കുടിക്കടാ. ആന.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Synergy Win Kasi Ravichandran. கேரளாவில் எந்த கோயிலில் விசேஷமாக இருந்தாலும் சரி, சாமி ஊர்வலம் இருக்கோ இல்லையோ, யானைகள் ஊர்வலம் நிச்சயமாக இருக்கும். யானைகளுக்கு அந்த அலங்காரம் பண்ணி அற்புதமாக கொண்டு வந்து நிறுத்தியிருப்பாங்க. அந்த அளவுக்கு யானைகளுக்கு அங்கே முக்கியத்துவம் உண்டு. அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியா முழுவதும் வந்து சினிமா நடிகர்களுக்கு எப்படி வந்து ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்கோ, அதே மாதிரி கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த யானைகளுக்கும் ஒரு பெரிய வந்து மாஸ் இருக்குது, பெரிய ரசிகர்கள் பட்டாளம் இருக்குது. குறிப்பாக தெச்சிக்கோட்டுக்காவு ராமச்சந்திரன் அப்படிங்கிற இந்தியாவிலேயே உலகத்திலேயே உயரமான யானைக்கு மிக அதிகமான வந்து ரசிகர்கள் பட்டாளம் அங்கே இருக்குது. அந்த அளவுக்கு வந்து யானைகள் மேலே ஒரு அபிமானம் வச்சுருக்காங்க, அந்த அளவுக்கு ஒரு பிரியம் வச்சுருக்காங்க. யானைகளும் வந்து சாதுவாகத்தான் இருக்கும். இருந்தாலும் சில சமயத்தில் வந்து அவங்களுக்கும் அறியாமல் அந்த மஸ்து பீரியடுன்னு சொல்லக்கூடிய வருடத்திற்கு 45 முதற்கொண்டு 60 நாட்கள் வந்து மஸ்து பீரியடில் திடீர்னு வந்தோம். அந்த மாதிரி வரும் காலகட்டத்தில் அதனுடைய அந்த கண்களுக்கு கீழ்ப்பகுதியில் உள்ள இருக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் வந்து சுரந்து அந்த கண்களில் வழிந்து அதன் காரணமாக மிக கடுமையான கோபமும் மிக கடுமையான வந்து தலைவலியும் ஏற்படுத்தும். அப்படி இது சம்மந்தமாக கூட நம்ம வந்து தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம், இஷ்டப்பட்டவங்க அதையும் பார்த்துக்கலாம். இப்போ வந்து சமீபத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறத, இந்த மாதிரி வந்து கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த தாரக்கல் அப்படிங்கிற ஒரு கோயில், அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த கோயில் விசேஷத்தில் வந்து இரவு 10:25 கடந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இது நடந்த நிகழ்ச்சிங்க. அப்போ வந்து ஒரு பெரிய ஊர்வலம் நடந்திருக்கு. அப்போ குருவாயூர் ரவிகிருஷ்ணா அப்படிங்கிற யானைக்கும் புத்துப்பள்ளி அர்ஜுனன் அப்படிங்கிற யானைக்கும் ரொம்ப மிக கடுமையான சண்டை மூண்டு விட்டது. அதை அடக்கிறதுக்கு அவங்க எவ்வளவோ வந்து முயற்சி பண்ணாலும் முடிய மாட்டேங்குது. அந்த சமயத்தில் வந்து யாராவது உள்ளார புகுந்தா அவங்களுக்கு தான் அடிவிடும். அந்த ரெண்டு யானைகளுமே அந்த அம்மா திருவடி அப்படின்னு சொல்லக்கூடிய இறைவனுடைய அந்த சாமி உருவங்களை வந்து தலைமையில் வச்சுருந்தது. இருந்தாலும் அடிதடி மிக கடுமையாக நடைபெற்று ஒரு அரை மணி நேரம் போராட்டத்துக்கு பிறகு ஒரு வழியாக சமாளித்து அதை நிறுத்தி கொண்டு வந்தாங்க.
ஏற்கனவே இந்த மாதிரி வந்து யானைகள் மூலமாக இப்போ கூட ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு 65 வயது அம்மா வந்து தாக்கப்பட்டு அவர்கள் இறந்து விட்டார்கள். அதுவும் வந்து ஒரு கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. இதை தவிர பல்வேறு கேஸ்கள் வந்து கேரளாவில் வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்ற மாதிரி ஊர்வலத்தில் வந்து யானைகளை கொண்டு வரக்கூடாது, அப்படியே கொண்டு வந்தாலும் அளவுக்கு அதிகமான யானைகளை கொண்டு வந்து நிறுத்தக்கூடாது, அந்த அளவுக்கு அதிகமான சத்தத்தின் காரணமாக அவை வந்து சிதறி ஓடுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. அந்த சமயத்தில் இப்போ ஒரு நடந்தது மேலும் அந்த கேஸுக்கு வலு சேர்க்கும் வண்ணத்தில் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி யானைகளை கொண்டு வந்து ஊர்வலத்தில் கொண்டு வரலாமா வேணாமா அப்படின்னு உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Synergy Win Kasi Ravichandran.
കുടുങ്ങിയടാ. ആന.